VIP client Gowri Shankar sir ஃப்ரெண்டோட அக்கௌண்ட் தான் இது. கிளியராக ஒரு சில்வர் ஸ்கெல்காக எடுத்திருந்தாரு. அது நல்லாவே லாஸில் போயிட்டுருக்கு. அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு என்ன செட்டப் கேட்டிருந்தாரு. அவருக்கான ஸ்பெஷல் அனலைசிஸ் சார்ட் தான் இது. மார்க்கெட் பொறுத்தளவுக்கு ஒரு 1 hour time ஃப்ரேமில் கிளியராக ஒரு செல் ட்ரெண்டில் இருக்குது. ஒரு ஹியூஜ் ஃபாலுக்கு அப்புறம் மார்க்கெட் ஒரு ஹை, ஒரு லோ, ஒரு ஹை, ஒரு லோ, அகைன் ஒரு ஹை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ மார்க்கெட் பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல இருந்து ஃபால் ஆகி முதல் டார்கெட் ப்ரைஸாக 26.84. ஸோ ரெண்டாவது டார்கெட் ப்ரைஸாக நமக்கு வந்து 26 அப்படிங்கிற ஜோன் வரைக்கும் போக போகுது. ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறத ட்ரெண்ட் லைனுக்கு மேலே விக்கெட் விடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம 27.51 அப்படிங்கிறத வச்சிருக்கோம். ஸோ என்ன ரீசனால மார்க்கெட் ஃபால் ஆக போகுது அப்படின்னா இந்த இடத்துல நம்மளோட ட்ரெண்ட் லைன் ஒபே பண்ணும், ப்ளஸ் நம்மளோட ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இருக்குது. அண்ட் then ரெண்டாவது ரீசன் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் க்ளீனாக ஒரு ஃபால் ஆகும்போது 0.236 அப்படிங்கிற ஃபிபோ ஜோனை கண்டிப்பாக ஒபே பண்ணும். ஸோ சில்வர் பொறுத்தளவுக்கு இந்த இடத்துக்கு டச் ஆனதுமே நல்லாவே ஃபாலோ ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ட்ரேடை வந்து ஹோல்டு பண்ணுங்கள். ஸோ பை சைடு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடை க்ளோஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ நல்லாவே உங்களுக்கு ப்ராஃபிட்டில் முடியும். ஸோ இந்த மாதிரி அடுத்த ஒரு அப்டேட்ஸில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் kripson. நன்றி.